நெல்லை பத்திரிகையாளர் மன்றத்திற்கு தற்பொழுது சீல் வைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதனுடைய நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். தற்பொழுது இந்த நெல்லை பத்திரிகையாளர் மன்றத்திற்கு, அதாவது திருநெல்வேலி மாவட்டம் கொக்கரகுளம் பகுதியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்பட்டு வருகின்ற நெல்லை பத்திரிகையாளர் மன்றத்திற்கு தாசில்தார் தலைமையிலான தேர்தல் குழுவினர் சீல் வைப்பதற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். தற்பொழுது இந்த நெல்லை பத்திரிகையாளர் மன்றத்தை சீல் வைப்பதற்காக அந்த கொண்டு வந்துள்ள அந்த சான்றிதழை தற்பொழுது இங்குள்ள பொருளாளரிடம் ஒப்படைக்கிறார்கள். இந்த கதையும் ஓப்பன் பண்ணுங்க. இந்த கதை ஓப்பன் பண்ணி விடுங்க. இந்த கதை ஓப்பன் பண்ணி விடுங்க. முன்னாடி போய் எல்லாத்தையும் பண்ணப்பா.
பாபு சார், நீ உள்ள வாப்பா. சார், அவரு உள்ள விடுங்க, அவரு உள்ள விடுங்க.
கொஞ்சம் பின்னாடி
கொஞ்சம் கீழே கை
செல்போன் இருக்கு உள்ள எப்படிப்பா? அதுக்கு நீ நானா கிடைச்சேன்.
தற்பொழுது நெல்லை பத்திரிகையாளர் மன்றத்தினுடைய கதவு பூட்டப்படுகிறது. அதனுடைய நேரடி காட்சியில் பார்த்து வருகிறோம். தாசில்தார் கனகராஜ் தலைமையிலான குழுவினர் தற்பொழுது இந்த சீல் வைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர்.
சார், நீங்க உள்ள வாங்க. சார், நீங்க உள்ள வாங்க. சார், நீங்க உள்ள வாங்க. சார், நீங்க உள்ள வாங்க.
கடைசியா எடுத்து சார், சீல் வைக்கிறதுக்கு அடுத்து ஒரு சீல் வைப்பாங்க.
சார், நீங்கள் கையில் பட்டுறாம நீங்கள் கையை எடுத்துருங்க சார்.
சார், நீங்க உள்ள வாங்க.
அந்த சீல் வைக்கிறது தானே முக்கியம். அந்த அதை மட்டும் தூக்கி வச்சு எடுத்து
சார், நீங்க கொஞ்சம் பின்னாடி சார், பின்னாடி.
சார், ஒரே
அப்படியே வச்சிருங்க, கையை மட்டும் வச்சிருங்க சார்.
அப்படியே இருங்க சார்.
வரல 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 வரல
சார், சார் இருங்க சார். Sir sir.
Sir sir ஒரே செகண்ட், ஒரே செகண்ட்.
ஏ கேமரா பெரிய கேமரா. விஜய் நவுலுங்க விஜய்.
வைக்க முடியலையே சார். அப்படியே இருங்க சார். பரவாயில்ல பிரதர், ஒரு நிமிஷம். ஸ்டில்லே வரணும் இல்லை கவுண்டர் நேரத்தில்.
எடுத்தியல்ல காரணத்துக்காக வச்சிருக்கீங்க. நீங்க பத்திரிகையாளர் சங்கத்தை நீங்க சீல் வச்சிருக்கீங்க, என்ன காரணம்னு சொல்லலாம். பத்திரிகையாளர்கள் வைக்க வேண்டிய காரணம் என்ன? இல்ல நேர்மையா செயல்பட்டு இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அலுவலகத்தை நீங்க சீல் வச்சிருக்கீங்க, என்ன காரணம் சார்? சார் நீங்க சொல்லுங்க, காரணம் சொல்ல போறீங்க. அதாவது பத்திரிகையாளருடைய சங்கத்தை வந்து நீங்க சீல் வச்சிருக்கீங்க இன்னைக்கு, இதுக்கான காரணம் என்ன? நீங்க நேரடியா சொல்லலாம் இதை.
சார் நில்லுங்க, பதில் சொல்லுங்க. என்ன
தற்பொழுது நெல்லை பத்திரிகையாளர் மன்றம் சீல் வைக்கப்பட்டு அதுக்கான காரணங்கள் கூறப்படாமல் போகிறார்கள். தாசில்தார் அவர்களை கேட்டதற்கு
சார் ரீசன் சொல்லலாம் சார். நீங்க எங்கனாலும் ரீசன் சொல்லலாம்
சார் என்ன ரீசன் சொல்லலாம் சார்? நீங்க எதுக்காக சீல் வச்சிருக்கீங்க சார்? பத்திரிகையாளர்களை எதுக்காக நீங்க இப்படி சீல் வைக்கிறீங்க? நீங்க பத்திரிகை அலுவலகம் சீல் வைக்கப்பட காரணம் என்ன சார்? பத்திரிகையாளர்கள் அலுவலகத்தை சீல் வைக்க காரணம் என்ன சார் இன்னைக்கு? சார் ரீசன் சொல்லுங்க சார். நீங்க பத்திரிகையாளர்களுடைய அலுவலகம் மாவட்ட ஆட்சியர் சொல்லக்கூடிய இதை வந்து நீங்க எதுக்காக சீல் வைக்கிறீங்க சார்? ரீசன் சொல்லிட்டு போங்க சார். சார் ரீசன் சொல்லுங்க. தற்பொழுது பத்திரிகை அலுவலகம் சீல் வைக்கப்பட்ட காரணத்தால் பத்திரிகை அலுவலகம் சீல் வைக்கப்பட்ட பிறகும் தாசில்தார் அவர்கள் அதற்கான காரணத்தை கூறாமல் சென்றதால் பத்திரிகையாளர் அனைவரும் அவரை சுற்றி வளைத்தனர்.